Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. இது வந்து என்னது அப்படின்னா ஒரு சாரீ தான். இது வந்து என்னோடய கஸ்டமர் ஒருத்தங்க தான் வந்து போட்டிருந்தாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பியூர் காட்டன் சாரீ, அதாவது பாந்தினி சாரீ, அதாவது bandhani type of saree, pure cotton. ஆனால் இது ரொம்ப நல்லா இருந்தது அந்த டிசைன் எல்லாமே. அதாவது நம்ம அந்த பார்ட்டிக்கெலாம் போகும்போது போட்டுட்டு போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது நம்ம ஃபோட்டோவை விட நேரில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சாரீ லைட் வெயிட்டாகவும் இருந்தது, நல்ல ஒர்க். அதாவது இதில் வந்து எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த சின்னதாக வந்து ஜமிக்கி ஒர்க், அதுக்கு பிறகு த்ரெட் ஒர்க் கொடுத்துருந்தது. ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குல்ல, அந்த டிசைனை ஒட்டினாக்கில் ஃபுல்லுமே ஸ்கொயர் ஷேப்பில் அந்த பாருங்கள், அந்த ஜமிக்கி ப்ளஸ் அந்த த்ரெட் ஒர்க் எல்லாமே, இது எல்லாமே உடம்பு ஃபுல்லும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸு. அந்த நல்ல ஒயிட்டும் பிங்கும் சேர்ந்து இருக்குல்ல, இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்தானையில் வந்து கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குஞ்சா மாதிரி எல்லாத்துலேயுமே வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த ஓரத்தில், அந்த முந்தானை ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் கலரில் ரிப்பனை வந்து அப்படி மடக்கி மடக்கி தைச்சி வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது சாரீ, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம கஸ்டமரும் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருந்தது, நைஸ் சாரீ அப்படின்னு நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நல்லா பியூர் காட்டன் தான், லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபுல்லுமே அந்த உடம்புக்கு வர்றது. அப்புறம் இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த சாரியோடி அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நூல் மாதிரி கொடுத்து ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நூலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா அந்த ப்ளவுஸ் வந்து தனியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். அந்த மாதிரி டைப்பில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. துணி வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. லைட் வெயிட்டாகவும் இருந்தது, நல்லா காட்டன், நல்லா ஜமிக்கி ஒர்க் மாதிரி வேறு கொடுத்துருந்தாங்களா, எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சாரீஸ் அப்புறம் சுடிதார் அந்த மாதிரி வேணும் ரெட் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் இருந்ததுன்னா நான் வந்து புக் பண்ணி கொடுப்பேன். நான் வந்து குரூப்பும் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா குரூப் லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.